இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு மருத்துவர் பாலாஜி என்பவர் குத்தி தாக்கப்பட்டார் அதற்கு மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என பல முறை நான் சொல்லியிருக்கிறோம் இப்போ மட்டும் இல்லை கடந்த காலத்தில் சொல்லிட்டு வரோம் சட்டங்கள் இருக்குது ஆனால் பாதுகாப்பு இல்லை சட்டங்கள் இல்லை நடைமுறைப்படுத்தலை அதில் முக்கியமான காரணம் என்னென்னா மருத்துவர்களுக்கு வேலை பலு அதிகம் போதுமான மருத்துவர்கள் கிடையாது போதுமான செவிலியர்கள் கிடையாது வேலை பலு அதிகம் இல்லை இப்ப புதிய மருத்துவர்கள் நியமனம் செய்ய அரசு தயங்கி கொண்டிருக்கிறது எவ்வளோ தகுதியான பேர் ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தகுதியானவர்கள் அரசு உடைய கொள்கை முடிவு பிறகு வந்து தற்காலிகமாக நாங்கள் எடுப்போம் கான்ட்ராக்ட்ல எடுப்போம் டெம்பரரி எடுப்போம் இதுதான் அரசு ஒரு கொள்கையாக அறிவிக்காத கொள்கை முதலமைச்சர் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முன்பு அவர் கொடுத்த வாக்குறுதி நாங்கள் வெற்றி பெற்றால் அரசு தமிழக அரசில் கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் இடங்களை பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம் என்று சொன்னார் முதலமைச்சர் ஐந்தரை லட்சம் ஆனால் இரண்டு மாதத்திற்கு முன்பு சட்டமன்றத்தில் இதே முதலமைச்சர் பேசிய நேரத்தில் இது வரைக்கும் அறுபத்தெட்டாயிரம் பேர் அரசு பணிகளுக்கு நாங்கள் நியமனம் பண்ணியிருக்கிறோம் அதில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தற்காலிக பணி பணியாளர்கள் டெம்ப்ரரி அப்போது இதுதான் இது மருத்துவத்துறையிலேயே இது தான் போக்குவரத்து துறையிலேயே தான் மின்சாரத்துறையிலும் இது தான் நடக்குது பற்றாக்குறை இருக்குது அதில் வந்து ப்ரைவேட்டைசேஷன் செய்வதற்காக இது வந்து முன்னோட்டமாக இது கான்ட்ராக்ட்ல கொடுக்குறாங்க புதுசாக எதுவும் சேர்க்கறது கிடையாது தேர்தலுக்கு முன்பு பெரிய வாக்குறுதி கொடுப்பாங்க நாங்கள் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுப்போம் வந்தவுடன் கொடுப்போம் ஒரே வாரத்தில் கையெழுத்து போடுவோம்லாம் சொன்னாங்க இன்னைக்கு பழைய ஓய்வூதியம் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இல்லை கிடைக்கல உலோகாலமாக போராடிட்டு வராங்க இந்தியாவில் எட்டு மாநிலங்களில் பழைய ஓய்வூதியம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை இவங்களுக்கு அதில் இது போன்ற பல நிர்வாக பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் எல்லாம் இருக்கு முதலமைச்சர் கவனம் செலுத்துவதா எனக்கு ஒன்றும் தெரியல எங்க கருத்து தான் சொல்லியிருக்கிறாங்க ஏன்னா இப்போ ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரண்டு இரு கட்சிகளும் ஆட்சி செய்து வருகிறார்கள் இந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலத்திற்கு பிறகும் சென்னையோட நிலையை பாருங்கள் மழை என்ற ஒரு வார்த்தை வந்தவுடன் அடுத்தது அரசு ஊழியர்கள் அரசாங்கம் என்ன செய்கிறாங்கன்னா படகுகள் எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு போயிட்டுருக்காங்க ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆட்சி செய்தோம் இன்றைக்கி சரியான முறையில் வடிகால் கட்டுமானங்கள் அமைக்காத காரணத்தால் மழை பெய்தால் அடுத்தது போட் எங்கடா இருக்குது போட்டு எடுத்துகிட்டு வாங்க போட்டு இறக்குங்கன்னு சொல்கிற நிலைக்கு நம்ம இருக்கிறோம் அப்போது இதுதான் முன் வளர்ச்சியா இதுதான் மாடலா திராவிட மாடலா எவ்வளோ உலகத்தில் எத்தனையோ நாடுகள் இருக்கு எவ்வளோ மழை பெய்தாலும் அங்கே தண்ணி நிற்கிறது நிற்கிறது தண்ணி அது நிற்கிறது மட்டும் இல்லை தண்ணியை சேமிக்கிற தன்மை உள்ள இப்போ டோக்கியோ எடுத்துங்க டோக்கியோவில் எவ்வளோ மழை பெய்ஞ்சாலும் ரோடுக்கு மேலே இருக்காது அடியில் இருக்கும் அந்த தண்ணியை அப்படியே தேக்கி வச்சுக்கிட்டு அதை சேமித்து அதை பயன்படுத்திக்கின்ற தன்மை ஆனால் இங்க எப்படியோ அதெல்லாம் போய் அடிச்சு கிடிச்சு போயிட்டு நின்று கின்னு அதனால தண்ணி நிற்கிறதுனால அந்த கொசு வந்து ஃபைல் ஃபைலேரியாஸ்லேருந்து எல்லா பிரச்சனையும் வந்து காலநிலருந்து அது மாதிரி நிறையா இருக்குது இன்னும் நம்ம மழை இன்னும் பெய்யலை பெய்ய போகுது வடகிழக்கு இன்னும் தீவிரமாக வரோம் வரப்போகுது என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல எனக்கு ஜீரோ நான் அடிச்சு ஜீரோ எதுக்கு எங்கேயாவது ப்ரூஃப் காமிங்க அவங்க சொல்றது வந்து நாங்கள் கால் கோடி மரங்களை நாங்கள் நட்டோம் எங்க நட்டீங்க சொல்லுங்க ஒரு சர்வே எடுங்க ஆடிட் பண்ணுங்க ஃப்ரீ ஆடிட் பண்ணுங்க எங்கேயும் இல்லை சும்மா கணக்குக்குன்னு பேருக்குன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க இங்க பத்து வருஷத்துல இன்னும் முப்பத்தி மூன்று விழுக்காடு வந்து பசுமை நிரப்புவாங்களாம் நான் சொல்றேன் யோசனைகள் நடைமுறைப்படுத்துங்க நானா நடக்கும் அது பசுமை தாயகம் பாட்டாளி மல் கட்சி எத்தனையோ யோசனைகள் ஆவணங்கள் எங்ககிட்ட இருக்குது யோசனைகள் அந்த புக்கை படிங்க அதில் எவ்வளோ யோசனை நான் ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன் சென்னையில் பசுமை பூங்காக்கள் அமையுங்க கோயம்பேடு பேருந்து நிலையம் இருக்குது அதில் அறுபத்தஞ்சு ஏக்கர் நம்ம எல்லா திரட்டுனா அறுபத்தஞ்சு ஏக்கர் கிடைக்கும் அறுபத்தஞ்சு ஏக்கர்லேயும் வந்து பசுமை பூங்கா க்ரீன் பார்க் தொடங்குங்கன்னு நான் போராட்டம் பண்ணேன் இயக்கம் பண்ணேன் ஆர்ப்பாட்டம் பண்ண கடிதம் எழுதுனேன் எல்லாருக்கும் பண்ணியிருக்கிறேன் நான் என்ன பிரச்சனை உங்களுக்கு அங்க ஏதோ ஒரு மால் கொண்டு வரணும் யார் மால் கேக்குறா மால் கட்டுறவ அவன் இடத்த வாங்கி கட்டிட்டு போறது அவன் பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறான் அவன் அந்த பணத்தை வச்சுட்டு அவன் வாங்கிட்டு போ கட்டிட்டு போங்க அரசு ஏன் கொடுக்கணும் அவனுக்கு மால் கட்டுறதுக்கு இது பப்ளிக் இடம் பப்ளிக் யூஸ் பண்ணணும் அப்படி இல்ல இடம் இல்ல இங்க பூங்காக்களே இல்லையே சென்னையில் பெரிய பூங்கா வந்து பதினஞ்சு ஏக்கர்ல இருக்கு டெல்லியில பெரிய பூங்கா எட்நூறு ஏக்கர்ல கட்டுறாங்க இரநூத்தி ஐம்பது ஏக்கரில் மேகர்வலி பூங்கா லோதி பூங்கா இருக்குது பெங்களூரில் சிம்ஸ் பார்க் கப்பன் பார்க் ஹைட் பார்க்கு லண்டனில் நியூயார்க்கில் வந்து சென்ட்ரல் பார்க் எல்லாமே பெரிய பெரிய நகரங்களில் பெரிய பூங்காக்கள் ஒன்றுமில்ல பல வகையான பூங்காக்கள் இருக்குது சென்னையில் மக்கள் போகிறதுக்கு தங்கிறதுக்கு நடக்கிறதுக்கு பயிற்சி உடல் பயிற்சியெல்லாம் எதுவுமே இல்லை க்ரீன் ஸ்பேஸும் இல்லையே நீங்கள் சென்னையில் ஆரம்பிங்க அது உங்களால் த பண்ண முடியல நீங்கள் அடுத்த பத்து ஆண்டுகளில் முப்பத்தி மூணு விழுக்க என்ன நீங்கள் பண்ணீங்கன்னு தெரி சொல்லுங்கள் இல்ல என்ன கூப்பிடுங்க அழைங்க நான் சொல்றேன் என்ன செய்யணும் அதாவது நம்ம வரி பணத்துல திமுக அரசு வந்து அந்த அட்வைசர்ஸ் நியமனம் பண்ணிருக்கிறாங்க கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க ஏதோ நம்ம வரி பணத்துல சும்மா அவங்க அட்வைஸ் எல்லாம் இல்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க அவ்வளவுதான் அவங்களுக்கு வேண்டியால் அவங்க கட்சிக்காரங்க அவங்களுக்கு விடையால் வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்கெல்லாம் அவங்க இதெல்லாம் எங்கே போகிறது இதெல்லாம் அதில் இன்னும் எவ்வளோ இருக்குது செய்ய வேண்டியது எவ்வளோ இருக்குது ஆனால் நாங்கள் நிறைவேற்ற ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்து ஐநூற்றி ஐம்பது வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அதில் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி தொண்ணூறு வாக்குறுதிகளை நிறைவேற்றல நானூற்றி தொண்ணூறு வாக்குறுதி நிறைவேற்றல அப்போ எப்போ பண்ண போறீங்க கேட்டா இன்னும் எங்களுக்கு ஒன்றரை வருஷம் இருக்குது இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது எப்போ எப்போ பண்ண போகிறீங்க இதுதான் வாதம் நாங்க நிச்சயமா இது இது தவறான ஒரு செயல் யாராவது செய்தியை பரப்புறவங்க தவறா பரப்பிட்டு இருக்க கூடாது மருத்துவர்கள் அரசு மருத்துவர்களாக இருந்தாலும் சரி தனியார் மருத்துவர்கள்லாம் சரி அவங்களுக்கு கடவுளுக்கு நிகரானவர்கள் அவங்களுடைய கட்டமைப்பே வந்து மக்கள் காப்பாற்றுறது மக்களை வந்து அது மிகப்பெரிய ஒரு சேவை அதில் வந்து யாரும் வேணுமே வந்து இவ்வளோ சிகிச்சை கொடுக்காமையோ அப்படி இல்லாமல் இருக்காத ரொம்ப ஸ்லைட் நெக்லிஜென்ஸ் எங்கேயாவது அங்கங்கே இருக்கும் அவ்வளோதான் ஆனாலும் வந்து நிச்சயமாக ஒரு நோயாளி வந்தால் முழுமையான எப்படியாவது காப்பாற்றணும்னு இடத்துல தான் எல்லா மருத்துவர்களும் இருக்கிறாங்க நிச்சயமா அதில் மருத்துவர்களை குறை சொல்கிறதுக்குலாம் அர்த்தமே கிடையாது அது வந்து அவங்க சொல்லுவாங்க அங்க இறந்த அவங்களுடைய உறவினர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும் வழி இருக்கும் நிச்சயமா அந்த வழியும் நியாயமான வழி தான் ஏன்னா ஒரு இறந்துட்டாங்கன்னு ஒரு வழி இருக்கும் அந்த வழியில் ஏதாவது சொல்லுவாங்க பேசுவாங்க எல்லாம் இருக்கு அதில் வந்து அதுல ஆய்வு பண்ணி என்கொயரி பண்ணி